நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
கொடுத்ததுதான் இந்த பெரம்பூர் மண். இந்த பெரம்பூர் மண்ணுக்கு என்று ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. பௌத்தத்தை தென்னிந்திய அளவே கொண்டு போய் சேர்த்தது இந்த பெரம்பூர் மண். அதை கொண்டு மீட்டுருவாக்க பெருமையுள்ள இந்த பெரம்பூர் மண்ணிலே பிறந்த எங்கள் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அடித்தட்டு மக்களுக்காக, தமிழகம் முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, அனைத்து சமுதாய மக்களுக்காக, மக்களின் நலன்களுக்காக யாரிடமும் சமரசம் இல்லாமல் போராடினார். அப்பேற்பட்ட ஒரு வலிமைமிக்க ஒரு தலைவரை வீழ்த்துவதற்கு அரசியல் சூழ்ச்சி என்பது இல்லாமல், அரசியல் தலைவருடைய பின்புலம் என்பது இல்லாமல் வழக்கிலே ஒரு தொய்வு ஏற்படுகிறது. காவல்துறை விசாரணையிலே ஒரு தொய்வு ஏற்படுகிறது. காவல்துறை குற்றவாளிகளை, குறிப்பிட்ட குற்றவாளிகளை
பெரியாரை பின்பற்றுறவங்க இன்னைக்கு எப்படி திராவிட கழகம் திமுக ஆதரவா இருக்குதோ அது காலங்காலமா இருக்கிறது. பெரியார் வாழ்ந்தீங்க, சின்ன வேணாம், அந்த கட்சியை வேணாம், அந்த தலைமை வேணாம், அந்த வாரிசை வேணாம். நீங்க எல்லாம் வந்துட்ட பிறகு எங்க அப்பா திமுக வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. எங்க அப்பா இருந்த அண்ணா திமுக உங்களை கொண்டு போனா தப்பா சரியா? தப்பா சரியா? ஆல்ரெடி
தலைவர் அண்ணன் கே எம் K ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களோடு உங்கள் தத்துவத்தை அந்த இலக்கை நோக்கி அம்பேத்கர் வழியே பாதத்தை வலுப்படுத்தும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி மீண்டும் ஒரு முறை ஜெய் பீம் கலந்த வீர வணக்கத்தை ஆம்ஸ்ட்ராங் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விட்டு சென்றவரே. தங்கமே தலித்தின தங்கமே ஜெய் பீம் என்று
ஜெய் பீம். இப்பொழுது சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு
சரித்திரம் படைத்தது, பெரம்பூரில் மன்னனாக வாழ்ந்தது, பொத்தூரில் தெய்வமாக உறங்குது.
அப்பா பேர் என்ன?
இன்னும் ஒர்க்காமா?
எல்லோரும் படிக்க உதவி செய்தாயே, அன்பான மனைவியாம் பொற்கொடிய கலங்க விட்டு ஆசை மகள் சாவித்ரி பாயை மறந்துட்டே.
அழகான உன் சிரிப்ப பார்க்கணும், அறிவான உன் பேச்ச கேட்கணும், மீண்டும் இந்த மண்ணில நீயும் பிறக்கணும், எங்களுக்கு தலைவனாக இரட்டு வீதியில போராட்டம் செஞ்சவரு, தேடி வந்த ஏழைக்கெல்லாம் வாரி அள்ளி தந்தவரு, அன்பால அதிகாரத்தை வென்றவரு, அன்பான தம்பிகளை விட்டு சென்றவரு. சமத்துவம் பிறந்தது, சட்டத்தை படித்தது, சாதியை ஒழித்தது, சரித்திரம் படைத்தது, பெரம்பூரில் மன்னனாக வாழ்ந்தது, பொத்தூரில் தெய்வமாக உறங்குது.
தயவுசெய்து எல்லோரிடத்திலும் கேண்டல் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நீதி கெட்டு வீதியில போராட்டம் செஞ்சவரு, தேடி வந்த ஏழைக்கெல்லாம் வாரி அள்ளி தந்தவரு, அன்பான தம்பிகளை விட்டு சென்றவரு. புத்தனின் பக்தரே, பாபா சாஹேப் சீடரே, பூவை மூர்த்தியாரின் தம்பியே,
திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை மேடைக்கு வந்து நினைவேந்தல் நிகழ்வில் ஒரு சில நிமிடம் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எங்கள் அந்நியாரோடு பகுஜன் இளவரசி சாவித்ரிபாய் நீதி கேட்க வந்திருக்கிறார்கள். அவர்களையும் அழைக்கின்றோம்.
திரு K ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நம் மௌன அஞ்சலி செலுத்த ஆரம்பி ஜெய்பீம்.
நம்முடைய முழக்கத்தினை வைக்க இருக்கிறோம்.
ம்?
என்கின்ற கோரிக்கையை முன்வைத்தும், தமிழகத்திலே போதைப் பொருள் கலாச்சாரம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக சதவீதம் பட்டியலினத்து மக்களுடைய வாக்குகளை பெற்ற திமுக அரசு பட்டியல் நீங்கள் அத்தனை பேரும் வந்திருக்கிறீர்கள். இந்த நேரத்திலே நம்முடைய முழக்கங்களை முன்வைப்போம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? தமிழக அரசே, தமிழக அரசே, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
ஆட்சி.
எங்கள் தலைத்துவ தலைவர்
தலைவர்
ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கு, ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை வழக்கு,
அண்ணன் கொலை வழக்கு.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி என்ற
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்கோ ஏரி என்ன ஆச்சு?
என் கோரை என்ன ஆட்சி?
கொலை செஞ்சவன் சிறையில் இருக்கான்,
கொலை செய்தவன் சிறையில் இருக்கான்,
கொலை செய்தவன் சிறையில் இருக்கான்,
கொலை செய்தவன் சிறையில் இருக்கான்,
கொல்ல சொன்னவன் எங்கு இருக்கான்,
கொல்ல சொன்னவன் எங்கு இருக்கான்,
கொல்ல சொன்னவன் எங்கு இருக்கான்?
கொல்ல சொன்னவன் கண்டு இருக்கான்.
கண் தமிழக அரசே, தமிழக அரசே,
ஆட்சி தமிழக அரசே, தமிழக அரசே,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
காவல் நிலைய அருகினிலே,
காவல் நிலையம் அருகினிலே,
காவல் நிலையம் அருகினிலே
காவல் நிலையம் அருகினிலே
பிஎஸ்பி தலைவர் படுகொலை. தமிழக அரசு அமைதி நிலை.
சமதி அரசு அமைதி நிலை.
யாருடைய அழுத்தம், யாருடைய அழுத்தம்?
யாருடைய அழுத்தம், யாருடைய அழுத்தம்?
வழக்கை நீத்து போக வைக்க
வழக்கை நீத்து போக வைக்க
யாருடைய அழுத்தம், யாருடைய அழுத்தம்?
யாருடைய அழுத்தம், யாருடைய அழுத்தம்?
தப்பி ஓடிய குற்றவாளிகளை,
தப்பி ஓடிய குற்றவாளிகளை,
தப்பி ஓடிய குற்றவாளிகள்
தப்பி ஓடிய குற்றவாளிகளை
தகவல் இன்னும் தெரியவில்லை.
ஒளிந்திருக்கும்,
கொலைக்கு பின்னால் ஒளிந்திருக்கும்
பின்னால் ஒளிந்திருக்கும்
அரசியல்வாதிகளை அம்பலப்படுத்த, அரசியல்வாதிகளை அம்பலப்படுத்த, அம்பலப்படுத்த துணிவில் என்றால் அம்பல விட்ட கதைகள் புளிச்சி போச்சு.
புளிச்சி போச்சு, விட்ட கதைகள் புளிச்சி போச்சு.
தமிழக அரசு மேல் நாங்க வச்ச
தமிழக அரசு நாங்கள் வச்ச
நம்பிக்கை போச்சு, நம்பிக்கை போச்சு,
நம்பிக்கை போச்சு, நம்பிக்கை போச்சு.
நம்பி.
அரசியல் பாதையை கற்றுக் கொடுத்தவர் நம்முடைய சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்.
அந்த மாற்று திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் உருவாக்கப்பட்ட எம்ஜிஆர் தலைமையிலான அண்ணா திமுக.